மனைவி எங்கே இருக்கா?
எங்கள் வீட்டில்
உங்கள் பேர் என்ன?
செல்வம்.
செல்வம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உனக்கு புரியுமா? நான் தமிழ் புரியுங்களா?
ஆ
எத்தனை படிச்சிருக்க நீ?
பத்தாவது.
முன்னோர்களுடைய ஆத்மா ஒன்று உன் வீட்டுக்கு வருது. முன்னோருடைய ஆத்மா ஒன்று உன் வீட்டுக்கு வருது. இப்போ ஓராண்டு காலங்கள் குழந்தைக்காக முயற்சியும் மருத்துவமும் ஆராய்ந்து செய்தும் எந்த ஒரு பலனும் கிடைக்காத மன வருத்தம் இருக்கும். புரியுதா? தை மாதத்துக்கு பிறகு உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பொம்பளை பிள்ளையா பிறக்கும். முத்துமாரி அம்மான்னு பேர் வச்சுக்கா. காலில் வந்துட்டுவா. கருப்பசாமிக்கு வாப்பா. தெய்வ சக்தியால் சாங்கிருத்தியத்தால் நடக்கும். இந்தா வெற்றி உண்டு. பக்கத்தில் நல்லா இருக்கலாம். சரி, கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாரு? யாருக்குமா? கால் வந்துட்டுவாமா? ஒவ்வொருத்தரும் தனித்தனி உத்தரவு வச்சாச்சுன்னா பார்த்துடலாம். நீங்கள் ஒரே ஆள் உத்தரவில்
இல்லை சார், அவர் தனியாக வச்சுருக்கோம் சார்.
வச்சிருக்காரு. ஏன் அவர் கூட வந்தார்? முறைப்படி அப்படி வரக்கூடாது. நம்ம சாமிக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குல்ல. இப்போ நீங்கள் விபூதி வாங்கிட்டீங்க, என்ன தானே எப்படி கூப்பிட முடியும்? தப்பாக நினைக்கக்கூடாது விஷயங்களை. அவரவர் விஷயத்தை அவரவர் பேணி கரெக்டாக வரணும். ஆ, கால் வந்துட்டு வாங்க. அடுத்த ஒரு மணிக்கு தனியாக வந்துருங்கண்ணே. என்ன, அடுத்த வெள்ளிக்கிழமை வாங்க. காலையில் வந்து என்னையை பார்த்துருங்க. ஓகேவா? ஆ சரி. வாமா, உன் பொண்ணுடைய மனத்தை பற்றி கேட்டியாம்மா? என்ன பதில் சொல்லுதா?
முடிக்கிறேன் பையன் மெதுவாக முடிக்கிறேன்னு சொல்லிச்சு. ஆனால் காசுக்காக எதிர்பார்க்குறேன் சாமி.
கண்ணை மூடு. பிடிச்சிக்கலாமா? இந்தா, கல்யாணத்துக்கு காசு பணம் தானே வேணும், தந்துருந்தேன்.
கேட்ட இடத்துலையும் தரணும்.
நகை நட்டு வந்து சேரும், தடை இல்லாமல் நடக்கும்.
நான் கேட்ட இடத்துல
போ. கருப்பசாமிக்கு என்ன வேணும்?
பணம்
கண்ணை மூடு. நீ கொஞ்சம் கண்ணை முடிக்காக்கா. அப்படியா? தைரியமாக கொடுக்கலாம். காலில் வந்துட்டு வா மகளே. இந்தா, தைப்பூசத்துக்கு பிறகு ஆம்பளை பிள்ளை உதயமாகும். என் பெயர் கற்பண்ணன்னு வச்சுக்கோ, வெற்றி உண்டு. இந்தா, காசு பணம் கிடைக்கும், நல்லா இருக்கும். புண்ணியமுடை வாய்ச்செல்லாம் நல்லா இருக்கும். அதே விருதுநகர் தன்னுடைய தொழிலில் தடையும் கடனும் பட்டு வந்தவங்க. வா மகளே. என்ன தொழில்?
கொத்தனார் தொழில்.
நீ என்ன தொழில்? ஸ்டிக்கர்ஸ். ஓகே, கால் வந்துட்டு வரலாம்.
ஸ்டிக்கர்னா டிஜிட்டல் போர்டு இந்த மாதிரி விஷயமா? ஆ ஓட்டு. இன்னொரு தரம் இன்னொரு தரம் இன்னொரு தரம். உன்னுடைய வீட்டு எல்லைக்கு போனேன். பக்கத்தில் மாரியாத்தா இருக்கா, நான் கருப்பசாமியும் இருக்கேன். ஒன்றரை வருஷமாக உங்களுடைய தொழில் பார்க்க போகக்கூடிய உடல்நிலைகளில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு.
தொழில்
இதனால் கடன்பட்டு மனவேதனை நடக்கு. அதே மாதிரி தொழிலுக்கு தொடர்ந்து போக முடியாத அளவுக்கு போட்டியும் சண்டையுமா நடக்கு. இந்த வேதனையிலிருந்து விடுதலையாக்கி நல்ல உழைப்பையும் திடகாத்திரையும் கொடுத்தா போதுங்களா?
பணம் வரணும் சாமி, வரணும்.
இந்தா வந்தாச்சு அந்த பணம். சந்தோஷமாரு, வெற்றி ஆயிரு. போயிட்டு வா, நல்லா இரு. கருப்பசாமிக்கு வியாபார ஸ்தாபனம் யார் வச்சுருக்காப்பா? நீ ஸ்டிக்கர் முதல்ல வாயா. வியாபார ஸ்தாபனம் யார்? என்ன வியாபாரம்? எஸ், கால் வந்துட்டு வா. ரெடே சரி கழிக்கானோ. இந்த கோயிலுக்கு இதுக்கு முன்னால் வந்திருக்கியா? இன்னைக்கு தான் வந்திருக்கேன். எந்த நம்பிக்கையில் வந்தேன்?
எல்லாம் நடக்கும்
போய் பார்ப்போமே, கூப்பிட்டா பார்ப்போம்னு நினச்சி வந்திருக்கிறேன்.
எல்லாம் நடக்கணும்.
உனக்கு ஆழ்ந்த நம்பிக்கை குறைவு. கால் வந்துட்டு வா. என்னடா வேணும் தம்பி உனக்கு?
ஐயா, கடன் பிரச்சனை
இந்தா உன் கடனை ஆறு மாதத்தில் நான் தீர்த்து தாரேன். பணம் வந்துக்கிட்டே இருக்கும், வெற்றி அடைவாய்.
இந்த குடும்பத்தில் சண்டை வருது.
அடுத்து வர உத்தரவில் அதை பற்றி பேசுவோம். விட்டுலாம். வாப்பா வியாபாரி, நீ என்ன வியாபாரம்? ஒரு ஆளுக்கு தான் பதில் சொல்லுவோம், நீ கூட இருந்து கேட்டுக்கலாம். வரையா? வா, சந்தோஷமா வா. யார் அண்ணனா தம்பியா? அப்போ ஓகே, கால் வந்துட்டு வரலாம். அடுத்து அருப்புக்கோட்டை. அருப்புக்கோட்டை உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஆறு மாத காலங்களாக சட்டப்படியே ஒரு சில விசாரணைகளை பெற வேண்டிய நிலைமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையா? ஆனால் அந்த விசாரணையை ஜெயித்தால்தான் அடுத்து இந்த தொழிலை தொடர்ந்து நடத்த முடியும் என்ற ஒரு நிலைமையும் வந்திருக்கிறது. அதில் டாக்குமெண்ட் பெர்மிஷன் சம்பந்தமான விஷயங்களெல்லாம் இப்பொழுதைக்கு உங்களுக்கு பிரச்சனைக்குரியதாக இருக்கும். ஆனால் நிறைய இடத்துல ஆர்டர் வாங்கியது, அதை நிறைவேற்ற முடியாத துயரம், அதனால் பட்ட கடன், உடல்நிலைகள் சரியில்லாத குறை, இவைகளெல்லாம் ஏன் வந்தது என்றால் மாந்திரிகத்தால் வந்தது என்பது உண்மை. கால் ஒன்று வரலாம்.
அங்கேருந்து சத்தம் போடாம இருக்கணும்.
சத்தமிடாம இருக்க.
இந்தா இந்த தொழிலுக்கு அனுமதி இன்னொரு ஒன்றே முக்கால் மாதத்தில் கிடைக்கும். ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்தால் எப்படி உத்தரவு கொடுக்கறது? அனுமதி கிடைக்கும். சரியா? அதனால் கடனை தீர்த்து வெற்றியாக்கி தரேன். வேறு என்னப்பா வேணும்?
என் கரசர் ஓடணும் சாமி.
நான் சொன்னது பூரா அதுதான். வெற்றியாக்கி ஓட்டி தாரேன். பக்கத்தில் வா. இந்தா நல்லா இரு மகனே. அடுத்த வாரம் புதன்கிழமை என்னை வந்து பார்.
சரிங்க.
கருப்பசாமிக்கு அருப்புக்கோட்டை. அடுத்து டாக்குமெண்ட் பத்திரங்களை பற்றி கேட்டு வந்தது யார்? அருப்புக்கோட்டை. சொத்து சம்மந்தமாக கேட்டு வந்தது யாரையா? வாங்க. அதை டாக்குமெண்ட்னு சொன்னால் புரியாது, சொத்துன்னு சொன்னால் புரியும். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. அங்கேயே நில்லுங்க, அங்கேயே நில்லுங்க, அங்கேயே நில்லுங்க. வரலாம், உட்காருங்க. பக்கத்தில் வாங்க. என்ன வேணும் உங்களுக்கு?
தம்பிக்கு கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்கு சாமி.
கல்யாணம் தள்ளி போவதுக்கு சனி பகவானுடைய பார்வை தான் காரணம். அதனால் ஒன்று ரெண்டு மூணு அறுபத்தி ரெண்டு நாட்களுக்கு பிறகு வரக்கூடிய ஜாதகம் பொருத்தமானதாக இருக்கும். தடையில்லாமல் வெற்றியாக்கி தரேன்,
அந்த சைடு போகவே மாட்டேன் சார்.
காப்பாற்றி தரேன். என்னை தனியை பார், செட் பண்ணிடுவோம்.
காசு கொஞ்சம் வராங்க.
நான் பணம் தந்துட்டேனே, வந்துருமே, வெற்றி ஆகிக்கா. என்னப்பா சொத்து பிரச்சனை?
பூர்வீக சொத்து சாமி.
பக்கத்தில் வரலாம். நீதிமன்ற வாசலில் என் குதிரை போய் நிற்கி நீதிமன்றத்துக்கு போகணுங்கிற நிலைமை இருக்குது. அதுக்கு முன்னால் பேச்சுவார்த்தையில் உங்களுக்கு சமமாக வெற்றியாக்கி தந்தால் போதுமா? வேறு என்ன வேணும்?
தொழில்.
இந்தா தொழில் விருத்தி இந்த மாதத்துலேருந்து ஆயிரும், சக்ஸஸ் ஆகும், வருமானம் விருத்தி தரேன், சொத்தும் முடிச்சு தரேன். ஒம்பது மாதம் ஆகும். கருப்பசாமிக்கு பொள்ளாச்சி, பொள்ளாச்சி
மகன் பையனுக்கு
கால் வந்துட்டு வா. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. ஆத்தா வாமா. கங்கை அம்மன் எதுவும் தெய்வம் இருக்காமா?
அங்காள பரமேஸ்வரி
இருக்காளா? அதுக்குள்ளேயே கங்காதேவி இருக்காளா?
இருக்காங்க.
வா பக்கத்தில். உன்னுடைய கட்டுமனைக்குள்ள நான் போய் பார்த்தேன். இரண்டு விதமான அம்மன் தெய்வங்கள் உன் வீட்டுக்கு வருது, புரியுதா? உன் பிள்ளையனுடைய நேரத்தை விவரித்து பார்த்தேன். இந்த செப்டம்பர் மாதத்து கடைசிக்கு பிறகு அவனுக்கு தொழில் அமையும்.
தை மாதத்துக்கு உட்பட திருமணம் சொந்தமான முடிவுகளும் கிடைக்கும். வேற என்ன வேணும்?
சாமி, பூர்வீக சொத்து என் மகளுக்கு ஒத்து வருமா வராதுங்களா?
கண்டிப்பாக ஒத்து வரும், ஆபத்து இல்லாமல் காப்பாற்றுறேன் போ. கருப்பசாமி எனக்கு செய்வனை வச்சு குழப்பத்தை தீர்த்துத்தாங்க அப்படின்னு கேட்டு வந்தவன். கால் வந்துட்டு வாடா. சரக்கு இருந்தா ஆபத்து விடு.
வாங்கிட்டு வந்து வச்சுட்டு
உன் உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய தீய சக்தியை நீக்கியாச்சு.
சரிங்க, சந்தோஷம்.
அதனால் இதுக்கு அடுத்து உனக்கு வாழ்க்கையும் தொடங்கும், தொழிலும் சரியாக இருக்கும்.
சரிங்க.
இருக்கிற இடத்தெல்லாம் விட்டு கொடுத்துட்டேனே, அடுத்து நான் எப்படி வாழ்ந்ததுன்னு உன் மனசு சொல்லுது.
ஆமாங்க ஐயா.
கால் வந்துட்டு வா. வாடா. புரட்டாசி முப்பதுக்கு பின்பு சொத்தும் சேரும், தொழிலும் அமையும். அடுத்து என்னடா வேணும்?
என் தாய் தகப்பனை பார்க்கறக்கு ஒரு வழி காட்டி.
கல்யாணம் முடிச்சா தானடா பார்க்க முடியும்.
அவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பிரச்சனையாக இருக்கிறாங்க. என்ன பண்ணுற, வீட்டில் இருக்க நம்புறதா கழுத்து மேலே கத்தி வச்ச வச்ச மாதிரி இருக்கிறாங்க.
இந்தா எல்லாம் வெற்றியாக்கி தரேன், சிவனேன்னு இரு, முடிச்சு தரேன். போய்ட்டோம். கருப்பசாமி நான் விரும்பின விட இப்போ நான் விரும்பலை, இப்போ எனக்கு நல்வாழ்வு அமைச்சு தாங்கன்னு கேட்டு வந்திருக்கான். கால் வந்துட்டு வாடா தம்பி. ரெண்டாம் நம்பரில் பிறந்தவே. ஆமாடா, நியூமராலஜியில் அவன் பேர் எதுனா? டேய் தம்பி, உன் டேட் ஆஃப் பர்த் என்னடா?
லெவன் லெவன்
ஆ, லெவன் ஒன்று ஒன்று ரெண்டாம் நம்பர். மகாத்மா காந்தியே ரெண்டாம் நம்பர் தான். உலகத்தையே சமாளித்து கொண்டு போனார் தெரியுமா? அதுதான் நியூமராலஜியில் ரெண்டாம் நம்பர் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க? எதையும் அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க, ஆனால் ஒரு முடிவுக்கும் வரமாட்டாங்க. உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டு வா. நம்பர் டூக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது. ஆனால் நல்ல மா அவங்களுடைய சுய மனசை கரெக்டாக வச்சுருப்பான். வேறு உனக்கு என்னடா வேணும்?
ஐயா, இப்போ ஒரு கடை ஒன்று பார்த்துருக்கோம். நாங்கள் ஃபேமிலியாக சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த அதுக்கு தொழிலும் அமைச்சு தரேன், குடும்பம் ஒற்றுமையாக நடக்கும், அந்த தொழில் ஓங்காரமாக இருக்கும், பல லட்சங்கள் கிடைக்கும்டா.
ஐயா, அதுக்கு ஒரு எயிட் லேக்ஸ் அட்வான்ஸ் கேட்குறாங்க.
ம், அஞ்சு ரூபா கொடுறா, போயிட்டு வா.
அதை பற்றி கொஞ்சம் பேச.
கருப்பசாமிக்கு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மாந்திரிகத்தால் போட்டி பொறாமையால் உன்னுடைய தொழில் தளர்ச்சியாக்கப்பட்டது. இப்போ மீண்டும் அந்த தொழில் யார் நீங்கள்? கவுந்தம்பாடி, very good. அந்த தொழிலை நான் தலை துவங்கி மீண்டும் நிறைய தொழிலை உருவாக்கி தந்தால் போதுங்களா? அதே மாதிரி உனக்கு என்னடா வேணும்?
தொழில் தான்.
பக்கத்தில் வா. உன்னுடைய ராசியில் தான் இனி இந்த தொழில் ஓடும், வெற்றியாக்கி தரேன். வாழ்க்கையை பற்றி பின்னால் பேசுவோம். இந்தாப்பா,
கண்ணு பிரச்சனை தீர்த்து தரணும்.
ஆமாம், இந்த கண்ணை பற்றி நான் நேற்று இரவு உனக்காக வாதாடுகிற பொழுது இந்த கண் காலம் கடந்து நரம்பு வீரியமாகி வெற்றி அடையும்னு சொல்லியிருக்கு. அதனால் ஆறு மாத காலத்தில் பார்வை தெளிவு வரும். சென்று வரலாம். கருப்பசாமிக்கு வாப்பா. கவுந்தம்பாடி பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யாரு? கால் வா. அடுத்து விருத்தீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் வருது, சிவபெருமான் கோயில். விருத்தாச்சலம் யார் இருக்கீங்களா? விருத்தாச்சலம், விருத்தாச்சலம்.
விருதாச்சலம்.
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாப்பா. வரலாம். ஆ ஆ என்ன வேணும்?
சாமி, குடும்பத்தில் ரொம்ப பிரச்சனை இருக்குது சாமி. பையன் பையனோடு என்னால் வாழ முடியல, குடும்பத்தோடு என்னால் இருக்க முடியல.
உன்னுடைய பையனுடைய கிரகங்களை பார்த்தேன். ஒன்று தகப்பன் அல்லது தாய், ரெண்டு பேரில் யாரையாவது அவன் பிரியணுங்கிற விதியுடையவன். ஆனாலும் இன்னொரு தொண்ணூறு நாட்கள் பொறுமை ஆயிரு, இந்த கிரக நிலைகள் மாறும். எல்லாரையும் ஒற்றுமையாக்கி தரேன் மகனே. நல்லா இருக்கு, போயிட்டு வா. விருத்தாச்சலம் வாடா தம்பி, காலைல வந்துட்டு வா. வாங்க. அங்கேயே நில்லுங்க, அங்கேயே நில்லுங்க, அங்கேயே நில்லுங்க. என்ன வேணும்?
குழந்தை வர வேணும் ஐயா.
அப்படியா? கொஞ்சம் பக்கத்தில் வாங்க, கண்ணை மூடி உட்காருங்க. ஆ ஆ கால் விழுங்க. ஏம்மா, பெருமாள் கோயில் எங்கே இருக்குது?
பக்கத்தில் கீழ்பெண்ணாத்தூர்ல இருக்கு. கீழ்பெண்ணாத்தூர்.
கீழ்ப்பழத்தூர்.
ஆமாங்க.
அங்கே ஸ்ரீராமர் இருக்காரா?
ஆ இருக்கு இருக்காங்க.
கால் வந்துட்டு வா. எனக்கு ஒரு மகன் பிறப்பான். உங்கள் இதயத்துக்குள்ளே பார்த்தேன், ஸ்ரீராமர் காட்சி கொடுத்தார். உங்களுக்கு ஆம்பளை பையன் பிறப்பான், ஸ்ரீராம் அப்படின்னு பேர் வைங்க. கால் வந்துட்டு வாங்க. இந்தாங்க. இந்தாப்பா, வெற்றியாக நடக்கும். சந்தோஷமா இருங்க. மூன்று மாத கால அவகாசத்தில் அறிகுறி காண்பீர்கள், வெற்றியும் அடைவீர்கள்.
சரிங்க. சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் ஒன்று போட்டிருக்காங்க.
அதை பற்றி அடுத்து பேசுவோம். கருப்பசாமிக்கு அப்புறம் திருமணம் சொந்தமாக யாரும் கேள்வி கேட்டு வந்தீங்களா? வாக்கா, என்னக்கா, யாருக்குக்கா? கால் வந்துட்டு வா. காக்கை இனம் போல.
நீலகிரி மாவட்டம், நீலகிரி வா பக்கத்தில்.
நீலகிரி நீலகிரி.
உன் பிள்ளையுடைய மனதை போய் பார்த்தேன். கல்யாணம் சம்பந்தமாக நீண்ட நாள் மனதில் குழப்பத்தை வச்சுருந்தா. இப்போ தான் கொஞ்சம் சீர்திருந்து வெற்றி அடைஞ்சு வந்திருக்கா. இப்போ அதனால் உன் பிள்ளைய உன்னுடைய இடத்துப்படி திருமணம் முடித்து வெற்றியாக வாழ வச்சு தந்தா போதுங்களா? இந்த அங்காளம்மா எங்கே இருக்கா?
மலை மேல் மலையனூர் சாமி.
அங்கே போய் சாமி கும்பிட்டியா?
ஆ.
ஆ, இந்தா இந்த ஆண்டில் வெற்றியாக திருமணம் நடக்கும், தொழிலும் அமையும், பணமும் கிடைக்கும். போ. நீலகிரி மாவட்டம் வாப்பா, காலில் வந்துட்டு வரலாம். மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா. வணக்கம் அண்ணாச்சி, நல்லா இருக்கீங்களா? சுகமாக இருக்கிறீங்களா? வாங்க, பக்கத்தில் உட்கார்ந்துருக்க.
சாமி கால்
உற்றார் உறவினர் என்று சற்றேனும் இருமாந்திருக்க வேண்டாம். உற்றார் உறவினரெல்லாம் உடன் பிறந்தே கொல்லும் வியாதிகள். நல்லா இருக்க? நல்லா இருக்கா? நல்லா இல்லையா?
க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
அருமையான பாட்டு. என்ன, நம்ம கூட பிறந்த ரத்தம் நம்மளை கெடுக்குமா? அதெல்லாம் மாயை. யார் வேணாலும் யாரையும் கெடுக்கலாம். அதுதான் சுதந்திரம். அதனால் நீ யாரை சொந்தம் என்று உயிராக கருதினாயோ அவர்கள் உன் இடத்தில் பங்கம் வைத்து செய்வனை வைத்து மனவேதனைகளை செய்து தொழிலிருந்து பணத்திலிருந்து எல்லாத்தையும் நஷ்டமாக்கிட்டு பழனிமலை முருகனை போல் வந்தாய். பழனிமலை முருகன் யாரு? பழனிமலை முருகன்
சரி சார். ஆண்டி
என்னடா புரியுறன்னு சொல்கிறேன்?
சாமி
எல்லாத்தையும் திறந்து பழனிமலை முருகன் ஆண்டியா தானே இருந்தார். அதை மாதிரி நீ வந்திருக்க. இப்போ ராஜ அலங்காரத்தோடு உன்னைய நான் வாழ வைக்கணும். காலில் வந்துட்டு வா. நீல மயில் மீது ஞானம் வலம் வந்த நீதான் எனக்கருள வேண்டும் முருகா. உண்மையா இல்லையா?
என்ன சாமி, பசங்க ரெண்டு பேரும் உடம்பு சரி.
பையனுக்கு தொழிலையும் அமைக்கணும், வாழ்க்கையும் அமைச்சு கொடுக்கணும்.
பெரிய பையனும் அதே மாதிரி வர மாட்டேங்குது.
ரெண்டுவருடைய மனநிலைகளையும் பக்குவப்படுத்தி தந்துருந்தேன். இருக்கிற தொழிலை வளப்படுத்தி தந்துருந்தேன். நிறைய பணம் வெளியில் இடக்கு வாங்கி தந்துருந்தேன். போதுங்களா? கால் வந்துட்டு வாங்க. வெற்றி மாலை கொடுப்பா பிள்ளைக்கு.
அருமையான மாலை. சீன திருமாலின் இந்தாப்பா ராஜ தோரணையோடும் செல்வாக்கோடு வாழ்வாய், சொந்த வீடு வாசல் கட்டி விளங்குவாய். இந்தா வெற்றி உண்டு. வாமா பக்கத்தில். இந்தா உனக்கு தேவை பணம். இந்தா புண்ணியமாயிரு மகளே. வாடா தம்பி, உனக்கு அமைதியான வாழ்க்கையும் தொழிலும் அமைஞ்சாச்சு. சந்தோஷமா இருக்கு இருக்கு வரட்டும், நான் நல்லா ஆக்கிறேன்.
பெரிய பையனுக்கு இதே மாதிரி பிரச்சனை தான், சரியாயிடும்.
சந்தோஷம், மன நிறைவாக இருங்க செல்லங்களே. போயிட்டு வாங்க. மாலை என்ன செய்யணும்னு விளக்கம் சொல்லி கொடுத்து விடே. அதே நீலகிரி மாவட்டம். என் வாழ்க்கையே ஒரு புயல் கணக்கு இருக்குது ஐயா, அதுக்கு ஒரு முடிவு கொடுங்க ராஜா. சுமை தாங்கி சாய்ந்தால் சுமை என்னதாகும்? வாமா பக்கத்தில் வா. என்ன வேணும் மகளே?
கை கால் நல்லா ஆக்கி கொடு
வேற
எங்க எங்கேயோ பார்க்குறேன் சாமி.
வேற என்ன வேணும்?
எனக்கு அது போதும் சாமி.
பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. கையை கோர்த்துக்கம்மா. ஆ, கண்ணை முடிக்கா, நல்ல கண்ணை மூடு. கால் வந்துட்டு வா. வரலாம். உன்னுடைய உடலில் அங்கங்கே ஸ்கின் சம்பந்தமான பிரச்சனைகள், ரத்தம் சம்பந்தமான பாதிப்புகள், ஆராய்ச்சி செய்தாலும் அதற்கு தெளிவான விடை கிடைக்காத நோயாக வந்திருக்கு. இது பாவரோகமா அல்லது தீராத நோயா, என் உயிரோடத்தான் நிற்குமா அப்படி என்ற ஒரு கேள்வி உன் உள்ளத்தில். கால் வந்துட்டு வா. வரலாம். நமச்சிவாய். இந்தா இந்த கனியை இன்று இரவு சாப்பிட்டுக்கா, நோய் அப்படி வளராமல் நின்றுவிடும். வெற்றியாக்கி தரேன், காப்பாற்றி தரேன் பாப்பா. இது செய்வனை ஒய்வனையால் வந்தது அல்ல, ஜென்ம பாவத்தால் வந்த நோய் தீரும்.
சரி.
நான் ஒரு குழந்தை, நீ ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே ஒருவரடி. என்னடா வேணும் குட்டி பிள்ளைங்களா? குழந்தை வேணும். பக்கத்தில் வாங்க. உங்களுடைய இடத்துக்குள்ளே போனேன். இடது பக்கத்தில் போனால் மாரியம்மன் ஒரு தெய்வம் வருது. அதையெல்லாம் தாண்டி ஒரு பள்ளத்துக்குள்ளே போனால் நான் கருப்புசாமி இருப்பேன். இருக்கனா?
இருக்கு.
நீ எங்கே பார்த்த? அதை தாண்டி இடது பக்கத்தில் ரொம்ப தூரமாக போயிட்டா முனீஸ்வரன் ஒரு சாமி வராரு. இருக்காரா? ரெண்டு கால் வந்துட்டுவாங்க மெல்ல. இந்தாப்பா, அம்மன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு குழந்தை வேணும்னு சொன்னியா? தாயி ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தா உன் பேர் வச்சிரும்னு சொன்னியா? எந்த கோயில்?
அம்மன் கோயில்.
என்ன அம்மா?
மாரி.
குழந்தை பிறந்தாச்சு மாரியாத்தான்னு பேர் வச்சுக்கோ. ஏம்னா கருப்பசாமி ஒரு பிள்ளையை கொடுத்து திடீர்னு கருப்பசாமின்னு சொல்லிடுதுன்னா அந்த அம்மாளுக்கு நான் என்ன பதில் சொல்லணும்னு நீ பதறனல்ல? அப்படி வேண்டாம், முதல்ல அவளுக்கே மரியாதையை கொடுத்துருவோம், அவள் சந்தோஷமாக இருக்கட்டும். நல்லாரு கேட்டுவாங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு ஃபாரின் நார்வே, வெளிநாட்டில் இருந்து வந்தவங்க நார்வே. அங்கிங்கும் எனாதபடி ஜோதியாய் நின்ற சுரூபமணி. காலைல வந்துட்டு வரலாம், வரலாம்ப்பா. இரண்டு கேள்விகள் கேட்டுக்கா மகனே. என்னமெல்லாம் வேணும்?
தொழில் தொழில் தடை
தொழில் தடைகளை நீக்கி கடன்களை நீக்கி கோடி பணம் தாரேன். அடுத்து உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை தெளிவு பண்ணி தரணும். வேற என்ன செய்யணும்?
வேறு ஒரு இதுவும் இல்லை.
இந்தாப்பா, முன் ஜென்ம பாவங்களெல்லாம் தீரும், செய்வினை வைவினை தீவினைகள் அனைத்தும் மாறும். எம்பெருமான் நாராயணனுடைய சக்கரத்தை இதில் அமைத்திருக்கிறேன். உன் மேனியெல்லாம் அது சுழலும், சக்தியாக இருக்கும். வெற்றி உண்டு. வரலாம் பக்கத்தில். கருப்பசாமிக்கு இந்தா மகனே, சந்தோஷமா இரு. சரி, ஈவது விளக்கேல் நான் படிச்சிருக்கேன், நீ படிச்சிருக்கியா? ஒப்புரவு அறிவேன், ஓதுவது நலம், அறஞ்செய்ய விரும்புன்னு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. பிள்ளை விரும்புன்னு சொல்ல தெரியாமல் அறஞ்செய்ய இரும்பு. உடனே ஆசிரியர் சொல்ல, அறஞ்செய்யதுக்கு இரும்பு தான் வேணும், ஆனால் நீ விரும்பு அப்படிம்பார். நான் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்? ஒருத்தன் தர்மம் செய்தாம்னா அவனுக்கு அளவு போடக்கூடாது, அவனுக்கு வேகத்தடை போடக்கூடாது. நீ புரிஞ்சுக்கிடுவேன்னு நினைக்கிறேன். கால் வந்துட்டு வா.
சனி பகவானுடைய தோட்டத்தால் உனக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்கு. அந்த நிலைகள் மாறி நீ சுபிட்சமாக வாழக்கூடிய நேரம் வந்தாச்சு. வெற்றி அடைவாயப்பா. உன் கடன்கள் தீரும், ஆனந்தமாக இருப்பாய். வாழ்க. சென்னை மாநகர். என்னம்மா வேணும்?
அடுத்த வாரம் திருவிழா வச்சிருக்கோம் சாமி. தீ மிதிக்கணும், காளியம்மன் வேஷம் போடணும், கபால சட்டி வைக்கணும். அந்த வீட்லயே நிலையா இருக்க முடியல, உடம்பெல்லாம் வலிக்குது.
கால் வந்துட்டுவா. பருவம் என்னும் காற்றிலே வாத்தா. இந்த சாமி ஆடுறதுல நிறைய போட்டி பொறாமைகள்லாம் இருக்குது. அதில் உனக்கு ஒரு சில தடைகள் தோன்றி இப்போ அக்னியாக உணவு எரியுது.
ஆமாம்
எது மாறுபாடா? நான் விரதம் இருந்தும் இது என்னைய தொற்றுச்சே எப்படி அப்படின்னு கேட்குறேன். ஒருவருடைய செயலால் வந்தது. இந்த கனியை சாப்பிட்டு மேலாம் தேய்ச்சி குளிச்சிரு, அக்னியாக இருப்பதெல்லாம் நீங்கிரும். இந்த முறை விரதத்தில் நீ அந்த பெரும் அருளை தாங்குகிற பொழுது அடுத்த ஆண்டில் உனக்கு சொந்த வீடும் கிடைக்கும், உன் கடன்கள் தீரும், உன்னுடைய வாரிசுகள்லாம் பெருமையோடு வாழும். இந்த கனி என்ன நினைச்சு நீ விபூதி கொடுக்கறது பலிக்கும்.
சரி.
கர்மசாமிக்கு
அந்த வீட்டில் இருக்கலாமா, அந்த மனையில் இருக்கலாமா?
அடுத்த ஆண்டு நம்ம புது ஆண்டில் புது வீட்டில் இருப்போம்.
சரி,
ஞாம். பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது. வாங்க, விபூதி வேணுமில்ல, இந்தா வச்சுக்கோ.
நிறைய கொடுங்க, கபால சட்டி போடுறோம்.
கபால சட்டி போடணும். ரெண்டு கிலோ தரட்டுமா?
நூறு கிலோ போகுது கையா.
எப்படி தர்றது மகளே? முந்தி எப்படி வாங்க, பராசக்தியை நினச்சிக்கா. ஓடியா கர்மசாமிக்கு போயிட்டு வா. என்னடா பிள்ளைக்கு என்னடா வேணும்?
பிள்ளைக்கு வாழ்க்கை சரியில்லையா?
ஆ, கண்ணை முடிக்காப்பா, கண்ணை முடிக்காப்பா, கண்ணை முடிக்காப்பா, கண்ணை முடிக்காப்பா. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. இப்படி ஆடுதோம்னா என்ன அர்த்தம்னா அவங்க ஊருக்கு நான் போயிருக்கோம்னு அர்த்தம். சும்மா ஆடுதோம் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ? கிடையாது. இப்படி ஒரு ஆட்டம் ஆடினா என்னுடைய ஆத்மா அவங்க வீட்டுக்கு போகுதுன்னு அர்த்தம். <laughs> உன் பிள்ளைய போய் பார்த்தேன், மனநிலை பாதிக்கப்பட்டது மாதிரி வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கு. சரியானா? ஆனால் அது மருத்துவத்தால் சரியாகுமா இல்லை என்ன காரணத்துக்காக இது வந்தது, எப்படி சீர்திருத்துறதுன்னு தெரியலையேன்னு நீ வேதனைப்பட்டு வந்திருக்க. கால் வந்துட்டுவேன். அமைதியா இருங்க.
வேற என்னப்பா வேணும்?
பையனுடைய வாழ்க்கை.
வாழ்க்கையை சீரமைத்து கொடுக்குறேன். வார புதன்கிழமை என்னை வந்து பார், வெற்றியாக்கி தரேன். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு? நீதிமன்றத்தில் வழக்கு. அக்காவா கால் வந்துட்டு வா.